நிலா, சோழன் எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வராங்க. வந்த உடனே பரிகாரம் பண்ண சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த தீச்சட்டியை அப்படியே கையில் எடுத்துகிட்டு கோயிலை சுற்றி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் நிலா மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அந்த பரிகாரம் பண்ணணும், இந்த வீட்டுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க, இந்த வீட்டில் பொண்ணே தங்காதுன்னு சொல்கிறாங்க, அது யாருமே இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நான் அந்த பரிகாரத்தை பண்ணுவேன்னு அடம் பிடிக்கிறாங்க. சோழன் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. சேரன் எல்லாருமே வேண்டாம் நிலா, உனக்கு கையெல்லாம் சுற்றும், உனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணே என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போகிறாங்க. எனக்கு தீச்சட்டியை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி அந்த வேப்பலெல்லாம் வச்சு தீச்சட்டியை எடுத்துகிட்டு அப்படியே கோயிலை சுற்றி வராங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படியே பயங்கரமாக அப்படியே சூடோடு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வராங்க. கோயிலை சுற்றி முடித்து பரிகாரத்தை நல்லபடியாக முடிக்கிறாங்க. அப்போ கார்த்திகாவோட அம்மா சொல்கிறாங்க, என்ன இவ இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் ஓடிடுவான்னு நினச்சா கடைசியில் பரிகாரம்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. கிட்ட வந்து நிலா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் அந்த குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த, எதுக்கு நீ தேவையில்லாத இந்த பரிகாரம்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி இந்த குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான். இது என்னோட குடும்பம், என் புருஷன் சோழன், புரியுதா? அந்த வீட்டில் நான் இருக்கேன், அதனால் என் குடும்பம் இனிமேல் நல்லா தான் இருக்கும். அதுக்காக தான் நான் அந்த பரிகாரம் பண்ணுறேன். இன்னொரு வாட்டி எங்கள் குடும்பத்தை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்க அப்புறம் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க நிலா. ஐயோ எம்மா, உங்ககிட்ட நான் பேசுறதுலாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மா அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே சேரன் எல்லாருமே கையை பார்க்குறாங்க. பார்த்தா ஒரே புண்ணாக இருக்கு. ஐயோ என்ன இது இப்படி கையெல்லாம் சூடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டமாக இருக்காங்க. ஓடி போகிறாரு சோழன். போயிட்டு மருந்து கொண்டு வராரு, கையெல்லாம் போடுறாரு. போட்டுட்டு என்ன நிலா இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் நினச்சி கூட பார்க்கவே இல்லை, கை பாருங்கள் எப்படி சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் எல்லாருமே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணே அதை ஒரு 2 நாளில் சரியாயிடும், நீ ஃபீல் பண்ணாதானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. என்னப்பா இது இப்படி கை சுட்டு இருக்கு, நீ சாதாரணமாக பேசிகிட்டு இருக்க, இந்த குடும்பத்துக்காக நீ இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா அமைதியாக எதுவுமே சொல்லலை.